ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நடிகர் அஜித் சார் நடிப்பில் வெளியாக உள்ள Vidamuyarchi திரைப்படத்தோட ரிலீஸ் தேதியில் சில மாற்றங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்பட்டிருக்குது. அதாவது இந்த ஒரு வீடியோவில் Vidamuyarchi திரைப்படம் எந்த தேதியில் வெளியாக போகுது அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாமல் Vidamuyarchi திரைப்படத்தோட ரிலீஸ் தேதியில் மாற்றம் ஏற்பட்டுள்ள காரணத்தினால குட் பேட் அக்லி திரைப்படத்தோட ரிலீஸ் தேதியிலேயும் சில மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்புகள் வந்து உள்ளது. ஸோ இதை பற்றி நம்ம வீடியோக்களை போய் டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி Vidamuyarchi மற்றும் குட் பேட் அக்லி இந்த இரண்டு திரைப்படத்தில் நீங்கள் எந்த திரைப்படத்திற்கு ஈகராக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம பண்ணிக்கோங்க. ஓகே அன்பா, வாங்க நினைக்கிற வீடியோக்களை போகலாம். ஓகே அன்பா, நடிகர் அஜித் சார் ஃபேன்ஸ் எல்லாருக்குமே Vidamuyarchi திரைப்படம் வெளியான ஒரு சில மாதங்கள்லேயே குட் பேட் அக்லி திரைப்படமும் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக போகுது. ஸோ இந்த ஒரு காரணத்தினால இந்த இரண்டு திரைப்படத்திற்கும் இடையில நாட்கள் வந்து கம்மியாக இருக்க காரணத்தினால குட் பேட் அக்லி திரைப்படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாதிப்புகள் வந்து உள்ளது. அதாவது Vidamuyarchi திரைப்படம் அக்டோபர் மாதம் தீபாவளியை முன்னிட்டு வெளியாகும் அப்படின்னு ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க. தற்பொழுது கிடைத்துள்ள தகவலின்படி நவம்பர் இரண்டாவது வாரத்தில் தான் Vidamuyarchi திரைப்படத்தை படக்குழு வெளியிட திட்டமிட்டிருக்காங்களாம். இந்த ஒரு காரணத்தினால இந்த திரைப்படத்தோட ரிலீஸ் தேதியை படக்குழு உறுதி செஞ்சுட்டாங்க அப்படின்னா ஸோ கண்டிப்பாக குட் பேட் அக்லி திரைப்படத்தோட கண்டிப்பாக குட் பேட் அக்லி திரைப்படத்தை வெளி வைக்க அதிகமான வாய்ப்புகள் வந்து உள்ளதாக சொல்லப்படுகிறது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பா. ஓகே நண்பா, நீங்க சொல்லுங்க குட் பேட் அக்லி திரைப்படம். ஓகே நண்பா, நீங்க சொல்லுங்க Vidamuyarchi திரைப்படம் நவம்பர் மாதம் இரண்டாம் வாரத்தில் வெளியாக அதிகமான வாய்ப்புகள் வந்து உள்ளதாக சொல்லப்படுகிறது. இதை பற்றி உங்களோட கருத்து என்ன? ஸோ படத்துக்கு யாரெல்லாம் ஈகராக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே நண்பா, thank you.